அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் இரண்டு, அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. ஆதியாய் உறைந்த அனந்தம். இருளும் கருமையும் அடர்ந்து தெரிந்த அந்த மாபெரும் கருவறைக்கு மூன்று திருவாசல்கள் இருந்தன. மூன்று வாசல்களுக்கு பின்னாலும் குத்து விளக்குகள் வரிசையாக ஏற்றப்பட்டிருந்தன. விளக்குகளின் சுடர் நாவுகளில் இருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற ஒளி அளவான வெளிச்சத்தை கருவறை எங்கிலும் படர விட்டிருந்தது. கண்களை உறுத்தாத அந்த மெல்லிய ஒளியில் ஒரு பெருத்த திருவுருவம் கால் நீட்டி படுத்திருந்தது தெரிந்தது. சிரத்தை நீண்ட கிரீட மகுடம் அலங்கரித்திருக்க அதன் முகம் வான் நோக்கி பார்த்திருந்தது. நீண்டு விடைத்த நாசி, அரித்துயில் என ஆழ்வார்கள் குறிப்பிடும் யோக நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் கண்கள், உதடுகளில் நிரந்தரப்பட்டுவிட்ட நித்திய புன்னகை, விளக்கொளியில் பளபளக்கும் சதைப்பிடிப்பான கன்னங்கள், அளவான தெளிவான முகவாய், மார்பில் விதவிதமான அணிகலன்கள், குறுக்கே பட்டையாக ஓடிய யக்ஞோபவிதம். அதன் வலது கரம் நீண்டு ஏறக்குறைய அடியவர்களை தொட்டுவிடும் தூரத்திற்கு நெருங்கி வந்து அப்படியே முதல் வாயிலுக்கு அருகில் முடிந்தது. கூரான நகங்கள், ஒவ்வொரு விரலிலும் தங்க மோதிரம், மணிக்கட்டில் பெருத்த வளையல்கள், தொங்கிக் கொண்டிருந்த கரங்களுக்கு கீழே அளவில் சிறிய லிங்க உரு. முதல் வாயிலின் அருகில் நின்று கரங்கள் குவித்து அந்த கரிய திருவுருவை கண்ணார கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்த சோழ பேரரசருக்கு கருவறையிலிருந்து கண்களை மீட்டுக் கொள்வதே இயலாத காரியமாக இருந்தது. ஆதி அந்தமில்லாத பிரபஞ்ச பெருவெளி அங்கே பெரு நாகமாக உருவகிக்கப்பட்டு ஐந்தலைகளுடன் படுக்கை விரித்திருந்தது. அந்த நாகத்திற்கு மிகவும் பொருள் பொதிந்த ஒரு பெயர் உண்டு. ஆம், அனந்தன், அந்தமில்லாதவன், அதாவது முடிவற்றவன். முடிவற்ற ஒன்றின் மேல் எப்படி நித்திரை கொள்வது என்று அவருக்குள் கேள்வி எழுந்தது. விழிப்புணர்வை இழந்து விடாமல் அதே சமயத்தில் முழு ஓய்வுடன் அனந்தத்தில் சாய்ந்து கொள்வது எதற்காக? அப்படி சாய்ந்து கொள்வதால் அப்படி என்ன நிகழும்? ஒரு மாபெரும் உருவாக்கம் அதிலிருந்து நிகழலாம். வானம், பூமி, சூரியன், சந்திரன், கிரகங்கள், கோள்கள், எரி நட்சத்திரங்கள், வாயுக்கள், அமிலங்கள் என அத்தனையும் கொண்ட பிரம்மாண்டமான பிரபஞ்சமே அத்தகைய இருப்பிலிருந்து எழலாம். அந்த மகத்தான படைப்பு எழுச்சியே ஒரு தாமரை மலராக உருவகிக்கப்பட்டிருந்தது. எல்லையற்ற ஆழமான கருநீல நீர் தடாகத்தின் உந்தியிலிருந்து எழும் மெல்லிய தண்டின் மேல் விரிந்து சிரிக்கும் தாமரை. அந்த தாமரையின் மீதுதான் உருவாக்கத்தின் கடவுளாக உருவகிக்கப்பட்ட பிரம்மன் அமர்ந்திருந்தான். மாமுது தாதை என பண்டைய இலக்கியங்களில் மரியாதையோடு குறிப்பிடப்பட்ட அதே பிரம்மன். அதாவது கருவறையில் காட்டப்பட்டிருப்பது உருவாக்கத்தின் உருவாக்கம், படைப்பெழுச்சியின் எழுச்சி. இதர படைப்புகளை உருவாக்கும் ஆக்க சக்தி எதிலிருந்து உருவானதோ அதுவே அங்கு இரையாய், கருவாய், திரு உருவாய் படுத்திருந்தது. வணக்கத்திற்குரியதாக தெய்வமாக வழிபாட்டிலிருந்து.
உருவாக்கப்பட்டவை அனைத்துமே ஒரு நாள் அழிந்தாக வேண்டும் என்பது உண்மையானால் அத்தகைய உருவாக்கத்திற்கும் அழிவிற்கும் பின்னால் ஏதோ ஒன்று இருந்துதானே ஆக வேண்டும். அந்த ஒன்றே இது. அழிவற்றது, முடிவற்றது, எல்லையற்றது. எது அழிவிற்கு அப்பாற்பட்ட ஒன்றோ அது முடிவற்ற ஒன்றின் மீதுதான் கிடந்தாக வேண்டும். அதுவே அனந்தன், அதுவே ஆயிரம் நாவுள்ள ஆதிசேஷன். எது எல்லையற்றதோ அதனை வணங்குகிறேன். எது முடிவற்றதோ அதனை வணங்குகிறேன். எது பிறப்பற்றதோ அதனை வணங்குகிறேன். இவ்வாறு வெவ்வேறு விதங்களில் அருள்மொழிவர்மரின் ஆழ் மனதிலிருந்து புறப்பட்ட பிரார்த்தனைகள் அனந்தபுரத்து தேவனின் காலடிகளை சென்று அடைந்து கொண்டிருந்தன. அந்த பரவச நிமிடங்களில் அவர் தன்னை முழுவதுமாக மறந்துவிட்டார் என கூறலாம். அவருடன் வந்திருந்த முக்கிய பரிவாரங்களும் அவர்களை எதிர்கொண்டு அழைத்து வந்த வேணாடுடையவரும் பல நிமிடங்களுக்கு முன்னரே முதல் வாயிலை கடந்து நடுவாயிலுக்கு சென்று சாந்தையிடம் தீர்த்தமும் சடாரியும் பெற்றுக்கொண்டு அவருக்காக நீண்ட நேரமாக பொறுமையுடன் காத்திருந்தார்கள். ஒரு வழியாக அருள்மொழிவர்மர் பிரார்த்தனைகளை முடித்துக்கொண்டு பிரகாரத்திற்கு திரும்பி வருவதற்குள் இரண்டு நாழிகைகள் கழிந்து விட்டன. அரசே, தரிசனத்தை முடித்துக் கொள்வதற்கு நீண்ட நேரமாகிவிட்டது. நமக்கு இன்றைக்கு பல அலுவல்கள் உள்ளன. உடனடியாக கிளம்ப வேண்டுமே என கால்களில் வெந்நீரை ஊற்றிக்கொண்டு பரபரத்தார் மாராயர். ஆனால் அது அத்தனை எளிதாக முடிகிற காரியமாக இல்லை. வேணாடுடையவரின் வற்புறுத்தலின் பேரில் அனைவரும் திருக்கோவில் பிரசாதங்களை உண்டு பல்வேறு மரியாதைகளையும் பெற்றுக்கொண்டு இன்னும் ஒரு நாழிகையை முழுமையாக கோயில் வளாகத்திலே கழித்துவிட்டுதான் கிளம்பவே முடிந்தது. திருக்கோவில் குளத்திற்கு அருகில் அவர்களிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு வேணாட்டார் அரண்மனைக்கு திரும்பிவிட்டார். அவரது தலை மறைந்த பிறகுதான் சோழ பரிவாரங்களால் ஓரளவிற்கு இயல்பான நிலைக்கே திரும்ப முடிந்தது. வேணாட்டார் இங்கு வந்து நம்மை சந்திப்பார் என நான் சற்றுமே எதிர்பார்க்கவே இல்லை என்றார் பல்லவராயர். நானும் எதிர்பார்க்கவில்லைதான். ஆனால் மரியாதை நிமித்தம் நிகழ்ந்த இந்த சந்திப்பு இந்த திருக்கோவில் வளாகத்தில் நிகழ்ந்தது எனக்கு மகிழ்ச்சியே. தாங்கள் இருவரும் பெரிதாக பேசிக் கொண்டது போல் தெரியவில்லையே. பேசிக்கொள்ளவில்லைதான் என்றாலும் ஒரு மரியாதையும் நட்புறவும் அவரது கண்களில் தெரிந்தன. ஆகையால் நானுமே அத்தகைய உணர்வுகளை பிரதிபலித்தேன். எனக்கென்னமோ அவரது பார்வையில் பலத்த சந்தேகங்கள் தாம் தெரிந்தன. களமறுக்கும் போட்டிகள் முடிந்தவுடன் நீங்கள் ஊருக்கு கிளம்பவில்லை என்றால் நடப்பதே வேறு என்கிற எச்சரிக்கையை அவற்றில் தெளிவாக கண்டேன். தமது பெருஞ்சிரிப்பை அதற்கு பதிலாக வழங்கினார் பேரரசர். மாராயரே, எனது அனுபவமற்ற கண்களுக்கு சிறிதும் தட்டுப்படாத வேணாட்டாரின் நுண்ணிய உணர்வுகளை எப்படியோ தாங்கள் கண்டறிந்து விட்டீர்கள். இதற்குத்தான் பழுத்த அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்களை ஒரு அரசன் அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டுமென சொல்கிறார்கள் என்று கூறிவிட்டு மீண்டும் சிரித்தார். தம்மை இவர் பாராட்டுகிறாரா அல்லது பாராட்டுவதைப் போல குத்தி காட்டுகிறாரா என குழம்பி நின்றார் மாராயர். எனது சிற்றறிவுக்கு எட்டியவரை வேணாட்டார் மிகவும் பலகீனமாகவே தெரிந்தார். கோவர்த்தன மார்த்தாண்டரை நான் பல காலங்களுக்கு முன் சந்தித்திருக்கிறேன். இப்போது பிராயம் முதிர்ந்து விட்டது, அதனால் தளர்ந்து காணப்படுகிறார். மேலும் இவரை பார்க்கும்போது சேரமான் பெருமாளின் பூரண ஆசிகள் இன்னும் கிட்டிய பாடில்லை என்றே தோன்றுகிறது. அதனால் தான் நம்மை பகைத்துக் கொள்ளாமல் நட்பு கரம் நீட்ட வேண்டும் என நினைக்கிறார் என்றார் பல்லவராயர் இடையில் குறுக்கிட்டு. அவரது வலதுகரம் இயல்பாக உயர்ந்து தனது வெளுத்த மீசையை ஒரு முறை வருடி கொண்டது. ஏறக்குறைய என்னுடைய அனுமானமும் பல்லவராயரின் கருத்தை ஒட்டியே இருக்கிறது. பெருமாளின் முழு கட்டுப்பாட்டிற்குள் அடங்கி நிற்பதை வேணாட்டார் விரும்பவில்லை. அதே சமயத்தில் ஒன்று குறை ஆயிரத்தவர் படையும் பாதுகாவலும் அவருக்கு தேவையாக இருக்கிறது. இவ்விரண்டும் கிட்டாதவரை நம்மை முழுமையாக பகைத்துக் கொள்வது நல்லதல்ல என்பதையும் அவர் அறிவார். நிஜமாகவே நம் போட்டிகள் முடிந்ததும் வேணாட்டிலிருந்து கிளம்பிவிடப் போகிறோமா? உயிரை பணயம் வைத்து நமது வீரர்கள் கைப்பற்றிய விழிஞம் கோட்டையை மீண்டும் அவர்களுக்கே தாரை வார்த்து விடப் போகிறோமா? இல்லை, போட்டிகள் முடிந்ததும் இது பற்றி வேணாட்டாரிடம் பேசலாம் என இருக்கிறேன். விழிஞத்தில் ஆய்வேல் கோட்டை நமக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் அனந்தபுரத்தையோ இதர வேணாட்டு பகுதிகளையோ நாம் ஆக்கிரமிக்க வேண்டியதில்லை. அவை வேண்டுமானால் மார்த்தாண்டரின் கட்டுப்பாட்டிலேயே இருந்துவிட்டு போகட்டும். இத்தனை பெரிய நிலப்பரப்பை அனாயசமாக தானம் செய்துவிட்டு அப்படி விழிஞத்தை மட்டும் தக்க வைத்துக் கொள்வானேன்? அங்கே அப்படி என்னதான் இருக்கிறது? வாணிபம் இருக்கிறது மாராயரே. பொன்னும் மணியும் கொட்டி கொழிக்கும் மேற்கு கடற்கரை வாணிபம் இருக்கிறது. விழிஞத்தில் இருந்து கோட்டாற்றுக்கு செல்லும் பெருவழியை நமது முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தால்தான் இந்த பகுதியில் மேற்கு கடற்கரை வாணிபத்தை மீண்டும் தழைக்கவே செய்ய முடியும். அது தழைத்தால்தான் மலைமண்டலத்து வணிகர்களால் நாஞ்சில் நாட்டின் வழியாக தென்பாண்டி நாட்டிற்கு நமது சாத்துகளை சிரமமின்றி கொண்டு வர இயலும். அப்படி சீரானதொரு வணிக வழியை அமைந்துவிட்டால் கொங்கு நாட்டின் வழியாக மகோதயபுரத்திற்கு செல்லும் வடபாதையின் முக்கியத்துவம் கணிசமாக குறைந்துவிடும். அது நமக்கு பல வகைகளிலும் பயன் தரும். வாணிபம் வாணிபம் என அளவுக்கு அதிகமான சலுகைகளை கொடுத்து வணிகர்களை கெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்றார் மாராயர் குற்றம் சாட்டும் தொனியில்.
நாம் இந்த மலை மண்டலத்தில் கால் பதித்து நிற்பதே அவர்களின் உதவியால் தானே. அவர்கள் தங்களின் பெருங்கலன்களை கொடுத்து உதவியால் தானே கண்ணும் கண்ணும் வைத்தாற் போல மேற்கு கடற்கரையில் நம்மால் நுழைய முடிந்தது மாராயரே. நாம் ஒருபுறம் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அளித்துக் கொண்டிருந்தாலும் கூட மறுபுறம் அவர்களிடமிருந்தும் பல உதவிகளையும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். இதுவும் ஒரு வகை வாணிபம்தான் என்றார் பேரரசர் கண்களை சிமிட்டியபடி. ஓரிரு கணங்களுக்கு அங்கே பிறகு அமைதி நீடித்தது. பெருஞ்சாலையிலிருந்து நமது பரிவாரங்கள் இந்நேரம் கிளம்பி இருக்கும் அல்லவா என வினவினார் பல்லவராயர் பேச்சை மாற்ற விரும்பி. ஆம், நிச்சயம் கிளம்பி இருக்க வேண்டும். பொழுது சாயும் நேரத்தில் அவர்களை இங்கே எதிர்பார்க்கிறேன். அவர்கள் தங்குவதற்கு ஏதேனும் ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமா? தேவையில்லை. காந்தலூர் சாலை வளாகத்திலேயே அவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடாகி இருக்கிறது. அது பத்திரமானதுதானா? அங்கேதான் அவர்கள் தங்கியாக வேண்டுமா? எச்சரிக்கை மிகுந்த குரலில் வினவினார் மாராயர். கவலைப்படுவதற்கு காரணங்கள் இல்லை என்றாலும் பட்டதிரியிடம் சொல்லி சோழ வீரர்கள் சிலரை அவர்களின் குடியிருப்புக்கு காவலாக வைக்கப் போகிறேன். இத்தனை தூரம் சிரமப்பட்டு கிளம்பி வந்திருக்கிறோமே, அதற்குரிய பலன் கிடைக்குமா? அந்த இளைஞர்கள் இருவரும் ஒருவேளை போட்டிகளில் தோற்றுவிட்டார்களானால்? ஒருபோதும் தோற்க மாட்டார்கள், அது நிச்சயம். எப்படி அத்தனை உறுதியாக சொல்கிறீர்கள்? ஏதோ என் உள்மனதிற்கு படுகிறது, அவ்வளவுதான். உங்கள் உள்ளுணர்வின் மேலே நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை ஆச்சரியப்படுத்துகிறது. எனக்கென்னவோ அது அத்தனை எளிதான காரியமாக தெரியவில்லை. நானும் அது எளிமையான காரியம் என சொல்லவில்லையே. அவர்கள் தோற்க மாட்டார்கள் என்று மட்டும்தான் சொன்னேன். மாராயர் சட்டென தலையை திருப்பி பேரரசரை முறைத்தார். என்னதான் நடக்கப் போகிறது என்கிறீர்கள்? எது விதிப்படி நடக்க வேண்டுமோ அதுவே நடக்கும். ஊழ் வலிது என்கிறேன். வள்ளுவ பெருந்தகை ஊழ் பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால்? ஐயையோ, தற்சமயம் வள்ளுவத்தையெல்லாம் காது கொடுத்து கேட்கும் மனநிலையில் நான் இல்லை. என்னை விட்டுவிடுங்கள். கொல்லென்ற சிரிப்பு சப்தம் அங்கு எழுந்தது. ஆனால் அந்த சிரிப்பு முடிந்த மறுகணமே அருள்மொழிவர்மரின் முகத்தில் இறுக்கம் ஒன்று படிந்தது. மாராயரே, மலையனூரன் இருக்கும் இடத்தை உமது ஆட்களால் கண்டறிய முடிந்ததா? இன்னமும் இல்லை. அவனைத்தான் நாலாபுறங்களிலும் தேடிக்கொண்டிருக்கிறோம். இது நல்லதல்ல. இத்தனை நாட்களுக்கு அவனை வெளியில் விட்டு வைத்ததே தவறு. ஆரைவாய்மொழி கோட்டை முற்றுகை முடிந்த கையோடு அவனை மகேந்திரகிரி காடுகளில் பிடித்திருக்க வேண்டும். விட்டுவிட்டீர்கள். என்ன செய்வது? கோட்டை பிடிபட்டதும் நமது ஆட்கள் கொண்டாட்டங்களில் இறங்கிவிட்டார்கள். ஓரிரு நாட்கள் கழித்து அவர்கள் சுய நினைவிற்கு வந்த பிறகுதான் தேடலை துவங்கவே முடிந்தது. அதற்குள் அவன் அந்த பகுதியில் இருந்தே தப்பியோடி விட்டான்.
மாராயரே, நான் பட்டத்திரியையோ அவரது தம்பிகளையோ கண்டு அஞ்சவில்லை. வள்ளுவனாரும் வேணாட்டாரும் கூட நமக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. அவர்களை சமாளிப்பது எளிது. ஆனால் மலையனூரனை அப்படி விட்டுவிட முடியாது. மற்றவர்களுக்கெல்லாம் நாம் படையெடுத்து வந்ததினால் மட்டும்தான் பகை. இவனுக்கும் நமக்குமோ குலப்பகை, ஜென்ம பகை. நமது நிழலை கூட வெறுத்து ஒதுக்குபவன். அவனை உடனடியாக பிடிக்காவிட்டால் பல்வேறு தொல்லைகளும் வந்து சேரும் என்பது நிச்சயம். களமிறக்கும் போட்டிகளில் நமது வீரர்கள் வெற்றி பெறுவது அத்தனை எளிதாக இருக்கும் என்று தோன்றவில்லை என சற்று முன் குறிப்பிட்டீர்கள் அல்லவா? அது உண்மைதான். ஏனெனில் காந்தலூரில் இந்த மலையனூரன் எண்ணற்ற குழப்பங்களை விளைவிக்க வாய்ப்பிருக்கிறது. அவனுக்கு உதவக்கூடிய நண்பர்கள் அங்கே இருக்கிறார்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு இல்லாவிட்டால் அத்தனையுமே அனர்த்தமாக முடிந்துவிடும். புரிந்தது. இப்போதே காந்தலூரில் நமது குடியிருப்புகளில் காவலை அதிகப்படுத்துகிறேன். அது மட்டும் போதாது, அவனை கையும் மெய்யுமாக பிடித்தாக வேண்டும். அதில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். உத்தரவு பேரரசே. அருள்மொழிவர்மரின் எச்சரிக்கைகள் எத்தனை தூரத்திற்கு உண்மையானவை என்பதை அந்நேரம் அனந்தபுரத்து சகட பெருவழியில் நிகழ்ந்த சில நிகழ்வுகள் நிரூபித்துக் கொண்டிருந்தன. தம்புராட்டியாரின் ரதம் பகல் பொழுது முழுவதுமாக பயணப்பட்டு முன்மாலை நேரத்தில் அனந்தபுரத்தின் தெற்கு எல்லை பகுதியான விழிஞம் கடற்கரையை தொட்டுக் கொண்டிருந்தது. ரதத்தின் சாரதி அனுபவம் வாய்ந்தவன். ஆதலால் அவசரப்படாமல் நிதானமாக ரதத்தை செலுத்திக் கொண்டு வந்துவிட்டான். இன்னும் இரண்டு மூன்று நாழிகை நேரத்தில் நகருக்குள் புகுந்து விடலாம் என்று தோன்றியது. கடற்கரையை ஒட்டிய பகுதியில் தென்னை மரங்கள் நீண்டு வளர்ந்திருந்தன. அனந்தபுரத்து சகட பெருவழி அந்த தோப்பை ஊடறுத்து கொண்டு சென்றதால் ரதமும் தென்னந்தோப்பிற்குள் நுழைந்தது. அடுத்த கணமே மாலை வெளிச்சம் முற்றிலுமாக காணாமல் போக அடர்த்தியான நிழல் ரதத்தின் மீது கவிந்தது. இரண்டு மூன்று நாழிகைகளுக்கு முன்னரே இளையவரும் தம்புராட்டியாரும் ரதத்தின் பின்புறம் சாய்ந்தபடி உறங்கத் தொடங்கிவிட்டதால் கடற்கரை காட்சிகளை மழப்பாடியார் தனியாகத்தான் ரசித்து வந்தார். அந்த கடற்கரை அவரது வாழ்வில் மறக்க முடியாத முக்கியமான இடத்தை பெற்றுவிட்டது. இங்குதானே சில நாட்களுக்கு முன் எவரும் எதிர்பாராத முறையில் கடற்கரை தாக்குதல் நிகழ்ந்தது. அந்த தாக்குதலில் அவர்கள் வெற்றி பெற்றதினால் அல்லவா ஆரைவாய் மொழி கோட்டையை மேற்கு புறமாக சுற்றி வளைத்து தாக்க முடிந்தது. அந்த மேற்கு வாயில் தாக்குதல் மட்டும் நடைபெறவில்லையேல், அதனால் வள்ளுவ நாட்டு வீரர்களின் கவனம் சிதறவில்லையேல், கோட்டை முற்றுகையே இன்னும் பல பல நாட்களுக்கு நீடித்திருக்கும் என எத்தனை முறை மாராயரும் பல்லவராயரும் குறிப்பிட்டு விட்டார்கள். ஆக ஆரைவாய் மொழி கோட்டையில் நமது படைகள் பெற்ற வெற்றிக்கு இந்த விழுங்கம் வெற்றியே அடித்தளமாக அமைந்தது. அத்தகைய வெற்றியில் நம்மாலும் ஒரு சிறு பங்கை ஆற்ற முடிந்தது பெரும் பேறு.
இத்தகைய நினைவுகளில் ஆழ்ந்திருந்தவர் பெருவழி சடாரென இடப்புறமாக வளைந்து திரும்புவதையும் அதற்கு ஏற்றவாறு சாரதி புரவிகளின் வேகத்தை மட்டுப்படுத்தி திரும்புவதையும் கண்டார். அந்த இடத்தில் பெருவழியை ஒட்டி ஒரு பெரிய ஏரி அமைந்திருந்தது. ஏரியின் கிழக்கு கரை ஓரமாகவே பெருவழி சிறிது தூரத்திற்கு நீண்டது. ரதம் பாதையில் திரும்பி ஓடத் துவங்கிய சில கணங்களிலேயே பெருவழியின் மறுமுனையில் ஒரு ரதம் எதிர்த்திசையில் தங்களை நோக்கி புழுதி பறக்க பயணித்துக் கொண்டு வருவதை மழபாடியார் கவனித்து விட்டார். அது போன்ற சில வணிகர்களின் ரதங்கள் அந்த பாதையில் ஊர்ந்து செல்வதை காலை முதலே கவனித்து வந்ததால் முதலில் பெரிதாக அது கவனத்தை கவரவில்லை. ஓரிரு கணங்கள் கழிந்த பிறகுதான் அந்த ரதத்தின் வேகம் சற்று அசாதாரணமானதோ என்கிற சந்தேகம் தோன்றியது. ரதத்தை சுற்றி படர்ந்த குப்பென்று மண் புழுதியும் அமைதியை கிழித்து கொண்டு எழுந்த புரவிகளின் வேதனை கூச்சலும் அந்த சந்தேகத்தை அவருக்கு உறுதிப்படுத்தின. இத்தனை கண்மூடித்தனமான வேகத்தில் இங்கே வரவேண்டிய அவசியமே இல்லையே, எதற்காக இப்படி தறிக்கெட்டு ரதத்தை செலுத்திக் கொண்டு வருகிறார்கள்? அவர் அமர்ந்திருந்த ரதத்தின் சாரதியும் எதிர்த்திசையில் தெரிந்த அந்த காட்சிகளை எச்சரிக்கையுடன் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். எவனோ மலைநாட்டவன் மிகவும் பொறுப்பற்ற முறையில் ரதத்தை செலுத்திக் கொண்டு வருகிறான். புதியவனாக இருக்கக்கூடும், அல்லது ரதத்தில் பூட்டப்பட்டிருக்கும் புரவிகள் புதியவையாக இருந்து அவற்றை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்க கூடும் என மட்டும்தான் அவனுக்கு தோன்றியது. அடுத்த சில கணங்கள் கழிந்த பிறகும் அந்த ரதத்தின் வேகம் குறைக்கப்படாமல் ஆவேசமாக தங்களை நோக்கியே குறிவைத்து பாய்ந்தோடி வருவதை கண்டு திடுக்கிட்டார் மழப்பாடியார். அவரது உள் உணர்வு விழித்து கொண்டது. இது ஏதோ அசாதாரணமான நிகழ்வு, ரதம் தங்களை குறிவைத்துதான் வந்து கொண்டிருக்கிறது என தோன்றியது. அது வந்து கொண்டிருக்கும் வேகத்தில் தங்களின் மீது மட்டும் மோதினால் என்ன ஆகும்? சந்தேகமே இல்லாமல் ரதம் சுக்கு நூறாக சிதறி போய் ஏரியின் மீது கவிழ்ந்துவிடும். கணத்தில் ரதத்தின் சாரதி அமர்ந்திருக்கும் இடத்திற்கு பாய்ந்து சென்றவர் அவனது கரங்களில் இருந்து கடிவாளங்களை வாங்கி கொண்டார். சாரதிக்கோ என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது புரியவில்லை. என்றாலும் மழப்பாடியாரின் கண்கள் எதிர் திசையையே வெறித்து நோக்கி கொண்டிருப்பதால் ரதத்தின் வேகம்தான் அவரை அவ்வாறு செயல்பட வைக்கிறது என்பதை அவன் புரிந்து கொண்டான். கடிவாளத்தை கொடுத்துவிட்டு புரவிகளின் புஷ்டத்தை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தினான். அடுத்த சில கணங்களில் அவர்களின் ரதமும் வேகம் பிடிக்கலாயிற்று. என்றாலும் எதிரே பாய்ந்து வந்து கொண்டிருக்கும் அந்த ரதத்தின் வேகத்தை அவர்கள் எட்டுவதற்கு இன்னும் சிறிது நேரமாவது ஆகும். அதற்குள் இரண்டு ரதங்களும் சந்தித்துக் கொண்டு விடும். அதிக அவகாசம் இல்லை, ஏதேனும் செய்தாக வேண்டும்.
என்ன தோன்றியதோ ஒரே கணத்தில் புரவிகளின் கடிவாளங்களை அவர் இழுத்து பிடிக்க அது பாதையின் வலப்புறம் திரும்ப வேண்டிய சமிக்கை என புரிந்து கொண்டு அந்த புத்திசாலி புரவிகள் யோசிக்காமல் வேக வேகமாக வலப்புறம் திரும்ப முற்பட அங்கு பாதையே இல்லாமல் வெறும் தென்னை மரங்கள் மட்டுமே வளர்ந்திருப்பதைக் கண்டு திகைத்து போய் தமது வேகத்தை குறைத்து கொண்டு முன்னங்கால்களை மட்டும் தூக்கி எழுப்பி தமது ஆட்சேபத்தை தெரிவிக்க, அதற்குள் வெகு வேகமாக எதிர்த்திசையில் பாய்ந்து வந்த ரதத்தின் புரவிகள் பாதையின் குறுக்கே தமது இனத்தைச் சேர்ந்த இரு ஜீவன்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் காட்சியைக் கண்டு குழம்பி அவற்றின் மீது மோதாமல் இருக்கும் பொருட்டு பாதையின் இடப்புறமாக பாய்ந்து அவை வந்த வேகத்தில் கட்டுப்பாட்டை இழந்து பாதையில் இருந்து விலகி ஏரிக்கரையில் வளர்ந்திருந்த நாணல் புதர்கள் கால்களை வைத்து சிக்கிக்கொள்ள அத்தனை சம்பவங்களும் சில கணங்களிலே நடந்து முடிந்து விட்டன. அந்த கடைசி கணங்களில் மிருக வேகத்துடன் ரதத்தை செலுத்தி கொண்டு வந்தவன் ரதத்தில் இருந்து குதித்து எதிர் திசையில் ஓடி மறைவதை கவனித்தார் மழப்பாடியார். ஆக சந்தேகமே இல்லை, அது அவர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்தான். பாவம், செலுத்தியவன் எங்கோ ஓடி ஒளிந்து கொண்டு விட அந்த பரிதாபமான ஜீவன்கள் நாணல் புதரில் கால்கள் சிக்கிக் கொண்டு விட்ட வேதனையில் மிக பெரிதாக குரல் எழுப்பி கனைத்துக் கொண்டிருந்தன. மழப்பாடியார் ரதசாரதி அமர்ந்திருக்கும் இடத்திற்கு தாவி குதித்த கணத்திலே ஏற்பட்ட குழுக்களில் உறக்கம் கலைந்துவிட்ட இளையவர் ஒருவித திடுக்கிடலுடன் நடந்த சம்பவங்களை கவனித்து வந்தார். எதிர்த்திசையில் ரதத்தை செலுத்தி கொண்டு வந்தவன் அவர்கள் மீது மோதுவதற்கும் ஆயத்தமாவதை அவரால் நன்றாகவே கவனிக்க முடிந்தது. சண்டாளன் முகத்தை முக்காடிட்டு மூடிக்கொண்டல்லவா வருகிறான். மழப்பாடியார் புரவிகளை வலப்புறம் திருப்ப முற்பட்ட அந்த கணங்களில் அவன் திடுக்கிட்டு குழம்புவதையும் ரதத்திலிருந்து எப்படியேனும் குதித்து தப்பிப்பதற்கு ஆயத்தமாவதையும் காண முடிந்தது. எப்பாடுபட்டாவது தங்களின் மீது மோதிவிட வேண்டும், அது முடியாவிட்டால் அகப்பட்டு கொள்ளாமல் அங்கிருந்து தப்பித்து போய் விட வேண்டும் என்பதே அவனது முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதை அனுமானிக்கவும் முடிந்தது அவர்களால். ஆகவே இவன் ஒரு கைக்கூலி. ஆனால் யாருடைய கைக்கூலி தெரியவில்லை. தம்புராட்டியாரும் இளையவரை போல விழித்து கொண்டு விட்டார்தான். என்றாலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அனுமானிக்க முடியவில்லை. ரதம் ஒரு பேர் இரைச்சலுடன் வலப்புறம் திரும்பி சிறிது தூரம் ஓடி நிற்பதை மட்டும் உணர முடிந்தது. எதிர்பாராத இந்த தாக்குதலில் இருந்து ரதம் குடை சாய்ந்து விடாமல் புரவிகளையும் காப்பாற்றிவிட்ட திருப்தியில் ரதத்திலிருந்து இறங்கினார் மழப்பாடியார். அந்த சில நிமிடங்களுக்குள் அவரது மேனியில் வியர்வை பொங்கி பெருக்கெடுத்து விட்டது. கீழே இறங்கி ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு சில நிமிடங்களானது. அதற்குள் புரவிகளை ரதத்தில் இருந்து பிரித்துவிட்ட சாரதி அவற்றை தட்டி கொடுத்து சமாதானம் செய்யலானான். நல்ல ஜாதி புரவிகளான அவற்றின் மேனி நடந்து முடிந்த சம்பவங்களின் அதிர்ச்சியால் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தன.
மழப்பாடியார் இளையவரையும் அழைத்து கொண்டு ஏரிக்கரைக்கு சென்று தங்களை தாக்க வந்த ரதத்தை ஆராயலானார். அந்த கடைசி நிமிடங்களில் தங்களை காப்பாற்றிய புரவிகளின் மீது அவருக்கு கரிசனம் பிறந்தது. அவற்றை அங்கேயே விட்டுவிட்டு செல்ல அவருக்கு மனமில்லை. ரதத்தில் இருந்து அவற்றை பிரித்து நாணல் புதர்களை வாளால் வெட்டி வீழ்த்தி அவற்றின் கால்களை விடுவித்தார். ஒரு சில நிமிடங்களுக்கு மரண அவஸ்தையை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வாயில்லா ஜீவன்கள் விடுதலை பெற்றுவிட்ட மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து அங்கிருந்து ஓட்டமெடுக்க ஆயத்தமாயின. அவற்றின் கடிவாளத்தை பிடித்து இழுத்து அவற்றை சமாதானப்படுத்தி இருவரும் ஒரு நிலையில் நிறுத்தினார்கள். எதற்காக இவற்றை இழுத்து நிறுத்துகிறீர்கள்? ஓடிப்போய் விடட்டுமே. இல்லை, இவைகளை அனந்தபுரத்திற்கு கொண்டு செல்வோம். முடிந்தால் மாராயர் இவை எந்த புரவி லாயத்திலிருந்து பெறப்பட்ட புரவிகள் என்பதை கண்டறியட்டும். இன்னும் காந்தலூருக்குள் நுழையவே இல்லை. அதற்குள் இப்படி ஒரு தாக்குதலா? ஆம், நிலைமை மோசமாகத்தான் இருக்கிறது. இன்னும் என்னென்ன சோதனையெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ தெரியவில்லை. இதனை பற்றி தம்புராட்டியாரிடம் அதிகம் பிரஸ்தாபிக்க வேண்டாம். அவர் பெரிதும் கவலையடைவார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் ரதத்தை நெருங்குவதற்குள்ளாக சாரதி ஆதியோடு அந்தமாக நடந்த சம்பவங்கள் அனைத்தையுமே தம்புராட்டியாரிடம் விளக்கி கூறியிருந்தான். எந்த தகவலையும் அவன் மிச்சம் விட்டு வைக்கவில்லை. உன்னிகளா, என்ன நடந்தது? தெய்வமே, எல்லையை தொடும்போதே இத்தனை அச்சாணியமாக நடக்கிறதே நமக்கு. இன்னும் என்னவெல்லாம் காத்திருக்கிறதோ என அவர்கள் நெருங்கி வந்ததும் புலம்பத் தொடங்கிவிட்டார் தம்புராட்டியார். அவரை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி புதிதாக கைப்பற்றப்பட்ட இரு புரவிகளிலும் அவர்கள் ஏறிக்கொள்ள தனியே தம்புராட்டியாரை மட்டும் ரதத்தில் வைத்து காந்தலூருக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. இருள் சூழ்ந்த அந்த முன்னிரவு நேரத்தில் அவர்கள் சாலை வளாகத்தை அடைந்தார்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.